அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் உங்களையெல்லாம் இன்றும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, இந்த உலகம் நிறைவான உலகம் அல்ல, இது அரைகுறை உலகம். இதற்கு பின்னர் ஒரு வாழ்க்கை உண்டு. அந்த வாழ்க்கை மரணத்துக்கு பிறகு வரக்கூடிய மறுமையின் வாழ்க்கை என்பது அருள்மறையாம் திருக்குரானுடைய பல்வேறு வசனங்கள் நமக்கு சொல்லக்கூடிய பேருண்மை. எனவே இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்ல செயல்களுக்கும் பலனை இந்த உலகத்திலேயே நாம் பார்க்க வேண்டும் என்று நாம் விரும்பலாம், ஆசைப்படலாம். பார்க்க முடியவில்லை என்றால் வருத்தப்படக்கூடாது. அந்த வருத்தங்கள் தான் ஒரு மனிதனை விரக்தியிலே கொண்டு போய் தள்ளுகிறது. சில மனிதர்கள் விரக்தி அடைந்து உள்ளம் உடைந்து அதனால் பல நோய்களை அவர்களாகவே தேடிக்கொள்ளுகிறார்கள். இன்னும் சிலரோ விரக்தியின் உச்சத்துக்கு போய் மரணத்தை அவர்களாக வலிய தேடிக் கொள்கிறார்கள். தேவையில்லை. இது உழைப்பின் உலகம், பலன் பெறுகின்ற உலகம் வேறொன்று இருக்கிறது. எனவே நாம் உழைத்து கொண்டே இருப்போம். எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் மூன்றாவது அத்தியாயத்தினுடைய எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில் கூறுகிறான், வஇன்னமா துவஃபவுன உஜூரக்கும் யௌமல் கியாமா. உங்களுடைய பலன்கள், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்களை எல்லாம் நீங்கள் பெறப்போவது மறுமையில்தான். மறுமையில் உங்களுக்கு நிறைவாக உங்களுடைய பலன்கள் கொடுக்கப்படும் என்று கூறுகிறான். நீங்கள் ஒரு சாதனையை படைத்திருப்பீர்கள், உலகம் உங்களை திரும்பி பார்க்காமல் இருக்கலாம். நீங்கள் ஒரு மக்களையெல்லாம் மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய ஒரு காரியத்தை செய்திருப்பீர்கள், மக்கள் உங்களை விசிலடித்தோ கைதட்டியோ உற்சாகப்படுத்தாமல் இருந்திருக்கலாம். நீங்கள் சமூகத்துக்கு ஒரு சேவையை செய்திருப்பீர்கள், சமூகம் அதை கண்டுகொள்ளாமல் புறக்கணித்திருக்கலாம். நீங்கள் யாரென்றே தெரியாமல் மனித கூட்டத்துக்குள்ளே புதைந்து போய் விடலாம். நீங்கள் செய்த சேவைகள் கண்டுகொள்ளப்படாமல் ஆகலாம். ஆனால் எல்லாம் வல்ல இறைவன் அதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்று நீங்கள் உறுதியாக நம்ப வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் மறுமை நாளில் யாரை புகழ்மிக்கவனாக, மனித வெள்ளத்தில் புகழ்மிக்கவனாக எழுப்புகின்றானோ அவர்களில் பலர் இந்த உலகத்தில் புகழ் வெளிச்சம் படாதவர்கள். இந்த உலகத்தில் புகழ் வெளிச்சத்துக்கு ஆட்பட்ட பலர் இறைவனுடைய சன்னிதானத்தில், இறைவனுடைய தர்பாரில், மலக்குமார்களின் வட்டாரத்தில் அவர்கள் புகழேதும் இல்லாதவர்களாக இருக்கக்கூடும். யாருக்கு இறைவன் எழுதி வைத்திருக்கிறான் என்பதை யார் அறிவார்? ஒரு முறை நபிகள் நாயகம் அவர்கள் பள்ளிவாசலிலே வீற்றிருக்கிறார்கள். எதிரிலே ஒரு மனிதர் நடந்து போய் கொண்டிருக்கிறார். அந்த மனிதரை பார்த்து சுட்டி காட்டி தோழர்களிடத்திலே கேட்டார்கள், மா தஉத்தூன ஹாதர் ரஜுல ஃபீக்கும், உங்களில் இதோ செல்கிறாரே, இந்த மனிதரை நீங்கள் எப்படிப்பட்டவர் என்று கருதுகிறீர்கள் என்று கேட்டார்கள். தோழர்களெல்லாம் சொன்னார்கள், அவர் எங்களிலே சிறப்பு வாய்ந்த மனிதர், நல்ல மனிதர். இவர் யாரிடத்திலாவது போய் ஏதாவது பரிந்துரைகளை செய்தால் அந்த பரிந்துரைகளை மக்கள் உடனடியாக ஒப்புக்கொள்வார்கள். இவர் யாருக்காவது போய் ஒரு வேலையை கொடுங்கள், சம்பளத்தை அதிகப்படுத்தி கொடுங்கள் என்று கேட்டால் உடனே மக்கள் அதை செய்து கொடுப்பார்கள். அப்படி எங்களிலே செல்வாக்கு மிக்க ஒரு மனிதர் இவர் என்று சொன்னார்கள். சற்று நேரம் போயிற்று. தோழர்களோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரையாடி கொண்டிருந்தார்கள். அப்போது இன்னொரு மனிதர் போனார். அந்த மனிதரோ அவருடைய தோற்றத்தில் பொலிவில்லை, ஆடைகள் கசங்கிருந்தன, மேனியிலே அவர் ஒரு சாதாரண தொழிலாளியைப் போல தோற்றம் தந்தார். அவர் போய்க் கொண்டிருக்கிற போது தோழர்களிடத்திலே அவரை காட்டினார்கள். இதோ போகிறாரே, இந்த மனிதரை பற்றி உங்களின் அபிப்பிராயம் என்ன என்று கேட்டார்கள். தோழர்கள் எல்லாம் சொன்னார்கள், எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருத்தூதரே, இவர் எங்களிலே ஒரு சாதாரணமான மனிதர். இவர் பேசினால் யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டார்கள். இவர் பரிந்துரை செய்தால் அந்த பரிந்துரைக்கு எந்த மரியாதையும் இருக்காது. இவர் யாரிடத்திலாவது போய் எனக்கு நீங்கள் பெண் கொடுங்கள் என்று கேட்டால் அவருக்கு யாரும் திருமணம் செய்து வைக்க மாட்டார்கள். அப்படி சமூகத்திலே செல்வாக்கற்ற மனிதர், வசதியிலே குறைந்த மனிதர் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரண்டு மனிதர்களை பற்றியும் தோழர்கள் உதிர்த்த அந்த அபிப்பிராயங்களை கேட்டு வைத்து கொண்டு சொன்னார்கள், தோழர்களே, இப்போது ஒரு மனிதர் இரண்டாவது போனார் அல்லவா, இவருக்கு எந்த மரியாதையும் சமூகத்திலே இருக்கப் போவதில்லை என்று நீங்கள் யாரை பற்றி சொன்னீர்களோ அந்த மனிதர் ஒருவர் இந்த பூமிக்கு மேல் இருப்பது, முதலாவது யாரை பற்றி நீங்கள் பெருமை பொங்க பேசி காட்டினீர்களோ அவரை போன்ற மனிதர்கள் இந்த பூமி நிறைய இருப்பதை விட சிறந்தது என்று சொன்னார். இரண்டாவது மனிதர் மனிதர்களிடத்தில் செல்வாக்கற்றவர், மனிதர்களிடத்தில் மதிப்பற்றவர், மனிதர்கள் அவரை பெரிதாக கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆனால் அவர் செய்யக்கூடிய நற்செயல்கள், சமூக பணிகள், அறப்பணிகள், சேவைகள் இவைகளெல்லாம் இறைவனால் அங்கீகரிக்கப்பட்டு நன்மைகளின் குவியலை மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் பெற காத்திருக்கின்ற ஒரு மா மனிதர் தான் இப்படி அப்பாவித்தனமாக உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். முதலாம் நபரோ அவர் உலகத்திலே பெருமைமிக்க மனிதராக வாழ்கிறார், செல்வாக்கு மிக்க மனிதராக வாழ்கிறார். மற்றவர்களெல்லாம் அவரை தலை உயர்த்து வியந்து புருவத்தை உயர்த்தி அதிசயத்தோடு பார்க்கின்ற அற்புத மனிதராக வாழ்கிறார். ஆனால் அவரோ இறைவனுக்கு பிடித்தமாக வாழவில்லை. மனிதர்களின் திருப்தியை பெற பொய்களை சொல்லுகிறார், அட்டகாசங்களை செய்கிறார். அதை மறைப்பதற்கு மனித கண்களில் இருந்து தன்னை காத்து கொள்வதற்கு அவர் வெளியிலே வேஷங்களை போடுகிறார், நடிக்கிறார். இப்படிப்பட்ட மனிதர்கள் பூமி நிறைய இருந்தென்ன செய்ய? ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னார்கள், ஒரு காலம் இந்த உலகத்துக்கு வரத்தான் போகிறது, மனிதர்களெல்லாம் ஒட்டகங்களை போன்றவர்கள் என்று நீங்கள் கணக்கு வைத்துக் கொண்டால் இந்த உலகத்திலே வாழுகின்ற மனிதர்கள் எல்லோரும் ஒவ்வொரு ஒட்டகத்தை போன்ற மனிதர்கள் என்று நீங்கள் வைத்துக் கொண்டால் பின்னர் வரக்கூடிய ஒரு காலத்தில் ஒட்டகங்களை போன்ற மனிதர்கள் இருப்பார்கள். அவற்றில் ஒன்றில் கூட சவாரி செய்ய இயலாத அளவுக்கு பலவீனப்பட்ட நோயுற்ற தோற்றத்தில் மாத்திரம் ஒட்டகங்களைப் போல் தோன்றக்கூடிய ஒட்டகங்களை கொண்ட மனிதர்களைத்தான் நீங்கள் பார்க்க முடியும் என்று சொன்னார்கள். அப்படியானால் அதற்கு என்ன பொருள்? மனித தோற்றத்தில் மனிதர்கள் இருப்பார்கள், ஆனால் அவர்கள் இறைவனிடத்திலே மதிப்பிழந்தவர்களாக இருப்பார்கள். அந்த எளிநிலை நமக்கு தேவையா? நாம் தோற்றத்தில் எளிய மனிதர்களாக இருப்பினும் கூட இறைவனிடத்திலே வலிய மனிதர்களாக இருக்கக்கூடிய அளவுக்கு நன்மைகளை குவித்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த உலக வாழ்க்கையில் நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை பாடமாக பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.